ஓம் சாந்தி சிஸ்டர். இன்னைக்கான கொஸ்டின், கமாண்ட் கொஸ்டின். பெற்றவர்களுக்கு செய்ய வேண்டிய கடமையிலிருந்து தவறுவதும் கடமையை மீறி அதிகமாக செய்வதும் இதை பற்றி ஆழமான விளக்கம் சொல்லுங்கள். பெற்றவர்களின் ஆத்மா என்னால் அசாந்தி அடைகிறார்கள். நான்வெஜ் சாப்பிடாம, மேரேஜ் பண்ணிக்கிறாம, பணம் சம்பாதிக்கணுன்ற மோட்டிவ் பெருசா இல்லாம இருக்கிறது அவங்களுக்கு பல ரூபங்களில் கஷ்டம். அவர்களும் அசாந்தி அடைகிறார்கள். பிறகு அந்த அசாந்தியை எனக்கும் ஏற்படுத்துகிறார்கள். இருந்தாலும் அவர்களை விட்டு நான் விலகாமல் அவர்களுக்கு செய்ய வேண்டிய கடமையை செய்கிறேன். இருந்தாலும் போதாதது போல் நடந்து கொள்கிறார்கள். என்ன செய்வது என்றே புரியவில்லை அப்படின்னு கேட்டிருக்காங்க சிஸ்டர்.
பாபா சொல்றாங்க, இது இரட்டை ஜென்மமா இருக்கு. ஒரு பக்கம் லௌகீகமும் கடமையாக்கப்பட்டிருக்கு, அலௌகீகமும் கடமையாக்கப்பட்டிருக்கு. இரண்டையுமே மேனேஜ் பண்ணணும். இரண்டு மாடுகள் பூட்டிய வண்டி தான் நம்ம ஓட்டிக்கிட்டு இருக்கிறது. ஒரு மாடு சண்டித்தனம் பண்ணும் எப்போவாவது, இல்லை ஒரு மாடு இந்த பக்கம் போகும், ஒரு மாடு அந்த பக்கம் போகும்னு ஒரே மாடு கட்டிக்கிட்டு போகிறவங்க வண்டி வேற. ரெண்டு மாடுகள் பூட்டிய வண்டியில் அந்த ரெண்டையுமே வண்டி ஓட்டுறவன் ரெண்டு பக்கத்துலேயும் அதை ஒருமுகப்படுத்தி ஓட்டி தானே அவங்க வந்து தன்னுடைய இடத்துக்கு போய் சேர்றாங்க. அப்படிதான் இது. நம்ம மனம் ரெண்டையுமே பேலன்ஸாக கொண்டு போகணும். முதல்ல நம்ம மனம் கொண்டு போகணும். ரெண்டு பக்கமும் திருப்தி அலைகளை உருவாக்கணும். பாபா இதெல்லாம் டீட்டெயிலாக விளக்குறார். லௌகீகம் அலௌகீகம் இரண்டிலும் திருப்தியை கொண்டு வரணும் அப்படின்றார். ஈஸ்வரிய பரிவார், லௌகீக பரிவார், உலகம், பிரகிருதி, பாபா, மாயை, ஸ்வயம், இவ்வளோ இருக்கு. இவ்வளோ கிட்ட இருந்தும் சர்டிஃபிகேட் வேணும் நமக்கு ஒவ்வொருத்தருக்குமே. கடைசியா இது விளையாட்டு கிடையாது, சங்கமயுகம் விளையாட்டு கிடையாது. கடைசியில என்ன உங்களுடைய தாரணை என்ன, உங்க சேமிப்பு என்ன, எல்லாம் எத்தனையும் பண்ணீங்களே, உங்களுக்கு என்னென்ன. இப்போ ஒரு வேலைக்கு ஆள் எடுக்கிறாங்க அப்படின்னா அவங்க சர்டிஃபிகேட்ஸை பார்ப்பாங்க. நீங்க எந்த துறையில என்னென்ன சாதிச்சிருக்காங்க பார்ப்பாங்க இல்லையா? அது பொறுத்து தானே எக்ஸ்ட்ரா ஆக்டிவிட்டீஸ் அதெல்லாம் கூட இருக்கும். அதெல்லாம் ஜாயின் பண்ணியிருப்பாங்க. படிப்பும் இருக்கும், பல திறமைகளினுடைய அங்கீகாரங்கள் சர்டிஃபிகேட்ஸும் அட்டாச் பண்ணி கொடுக்கும்போது இன்னும் வேல்யூ கூடும் இல்லையா? பாபா நமக்கு சொல்றது என்ன, சங்கம யுகத்தில் வந்திருக்கும் ஒவ்வொரு குழந்தைகிட்டையும் இத்தனை சர்டிஃபிகேட்ஸ் பாபா எதிர்பார்க்கிறேன்றார்.
ஒன்று ஸ்வயம் சர்டிபிகேட். என் மனதிற்கு நான் ஒழுங்கா நடக்கிறேன், நிறைவா இருக்கிறேன், எனக்கான காரியம் கடமைகளை நான் இரண்டு பக்கமும் சரியா நிர்வாகம் பண்றேன்னு தனக்கே இருக்கணும். ஈஸ்வரிய மரியாதைகளை நான் சரியா இயக்குறேன், ஸ்ரீமத் படி நடக்கிறேன், என் மனம் புத்தியை நான் ஸ்ரீமத் படி கொண்டு போகிறேன், எல்லா இந்திரியங்களையும் ஸ்ரீமத் படியை இயக்கிறதுக்கான முயற்சியில நான் எப்பவுமே இருக்கிறேன். பாபா என்ன சொல்றாரோ அதை ஃபாலோ பண்றதுல நான் பெரிய முயற்சி எடுக்கிறேன். அதற்காக வேறு விஷயங்களை நான் என்ன பண்றேன், என்னுடைய தபஸ்யா மூலமா சரி பண்ணிக்கிறேன். இப்படியெல்லாம் தனக்கு தான் தான் நடந்தது, தான் ஒரு சங்கம யுகத்தின் ஒவ்வொரு நிலையிலும் தான் முன்னேறி போறதனுடைய ஒரு நினைவு தனக்கு வந்தால் தனக்கே திருப்தி இருக்கணும். நான் பிறந்ததுக்கு, பாபா ஜென்மம் கொடுத்ததுக்கு, என்னுடைய நியாயத்தை நான், என்னுடைய பங்கை நான் சரியா செஞ்சிருக்கிறேன்ற நிறைவு தன் மனசாட்சியே சொல்லணும். மனசாட்சி சில பேர் சொல்லுவாங்க, என் மனசே அரிக்குது, என் மனசே தின்னுது அப்படின்வாங்க. அது உண்டாகக்கூடாது. அது உண்டாகும் கடைசியில. மற்ற விஷயங்கள்ல குறைகள் வந்தால்தான் தன் மனது தன்னை பாதிக்கும். அது மற்ற விஷயங்கள்ல நம்ம கவனம் கொடுக்கறத பொறுத்து தான். அது தனியா வச்சுக்குவோம். அந்த சுயத்தின் சர்டிபிகேட்டை கடைசியா பார்ப்போம். அடுத்தது லௌகிக சர்டிபிகேட். பாபா கேட்குறாங்க, நாம எங்க இருக்கிறோம், நம்ம குடும்பம்னு எங்க இருக்கிறோம், நம்ம உற்றம் சுற்றம் அண்டை எதிர் வீடுகள் நட்பு, அந்த சமூகம், நம்மை சார்ந்த சமூகம், நம்ம தொடர்புல இருக்கிற சமூகம், அங்க எல்லாரையுமே திருப்திப்படுத்தி இருக்கிறேனா? எல்லாருடைய மனது புத்தியிலும் இதயத்திலும் நான் அவர்களை விட உயர்ந்தவனா, சிறந்தவனா, தூய்மையானவனா, நல்லவனா, குணவானா, அமைதியானவனா, தூய்மையானவனா நம்ம தெரிகிறோமா? அந்த சர்டிபிகேட் அவங்க கொடுப்பாங்களா நமக்கு? இப்போ நாம செய்யறத அவங்க திட்டினா கூட ஒருவேளை இல்லை அவன் தூய்மையா இருக்க விரும்புறான்ற அந்த எண்ணம் அவங்களுக்கு புரியும் இல்லையா? அவங்க ஏதோ ஒரு வழியில அவங்க தூய்மையா இருக்க விரும்புறாங்கன்றது புரியும் இல்லையா அவங்களுக்கு? அப்ப என்ன சர்டிபிகேட் கொடுப்பாங்க அவங்க? அதையும் பாபா பார்ப்பார். நம்ம சம்பந்தம் சம்பர்க்கம் வரைக்கும் போறார் பாபா. நம்முடைய தொடர்புல வந்தவங்க கூட நம்மை பற்றி என்ன சர்டிபிகேட் கொடுத்துருக்காங்க, ஒவ்வொரு குழந்தையும் கணக்கு எடுக்கப்படும்ன்றார் பாபா. நம்ம யாரையாவது துன்புறுத்துறோமா, அதெல்லாம் பார்க்கிறார். அடுத்து ஈஸ்வரிய பரிவார். ஈஸ்வரிய பரிவார், நம்முடைய பரிவார், நாம யாரோட இருந்தோம், அவர்கள் நம்மால திருப்தி ஆனாங்களா, சுகம் அடைஞ்சாங்களா, நிம்மதி அடைஞ்சாங்களா? நம்ம நினைக்கும் போது அவர்கள் மனம் கொஞ்சம் ஒரு ஆனந்தம் அடையுதா? இல்லை நம்ம நினைச்சாலே அவங்களுக்கு கஷ்டமா இருக்கா?
அசாந்தியும் துக்கமாகுதா? நம்ம துக்கம் கொடுக்குறோமா யாருக்காவது? இல்லை அவர்களுக்கு ஏதோ ஒரு ரீதியில விக்னமா இருக்கிறோமா? நாம அவங்க முயற்சியில நாம தடையா இருக்கிறோமா? இல்லை முயற்சிக்கு துணை போறோமா? உறுதுணையா இருக்கிறோமா? சகயோகம் கொடுத்தோமா? என்ன என்ன சர்டிபிகேட் பரிவாரத்தினுடையது? அலௌகிக ஈஸ்வரிய பரிவாரம், தெய்வீக பரிவாரத்தினுடைய சர்டிபிகேட் ஒவ்வொருத்தரதும் என்னவா இருந்தது? அதுக்கு பிறகு மாயை, மாயை கூட சர்டிபிகேட் கொடுக்கணும் நமக்கு. நான் எப்போ போனாலும் என்னை பார்த்த உடனே என் காலடியில் விழுந்துருவாங்க இவங்க. மாயாவால் மாட்டி இருக்கிறதே தெரியாம நிறைய பேர் போயிட்டு இருக்கிறாங்க இல்லையா? இது மாயைன்னே புரிஞ்சுக்க முடியாது. ஈஸ்வரிய ரூபத்திலேயே தான் மாயை இருக்கும். அதுக்கு ஈஸ்வரிய மாயைன்னு பேர். அந்த ஈஸ்வரிய மாயை அல்லது ஈஸ்வரன் ரெண்டுமே தனியானது. நிழலுக்கும் நிஜத்துக்கும் இருக்கிற வித்தியாசம் ரெண்டையுமே புரிஞ்சிக்க தெரியாம நம்ம போயிட்டே இருந்தோம்னா மாயை சொல்லும், நான் இந்த ரூபத்துல போனா அவங்க விழுந்துருவாங்க, எனக்கு அடிமையாக தான் இருந்தாங்க இவங்க கடைசி வரைக்கும். ஒரு மனம் ஆச்சரியம், மன மயக்கம், புத்தி பேதலிச்சு போறது, இதெல்லாமே மாயை செய்யக்கூடிய வேலைகள். அதை கண்டுபிடிக்க முடியாம, பரீட்சார்த்தத்தை செய்ய முடியாம அப்படியே அப்படியே நிர்ணயம் பண்ணி அவங்க கொண்டு போனாங்கன்னா, என் விளையாட்டுக்களுக்கு, நான் ஆடுற விளையாட்டுக்கெல்லாம் இவங்க அவுட் ஆகுறாங்க. அந்த சர்டிஃபிகேட் கொடுத்துருக்கோம். அதுவும் இல்லை, நான் எப்படி போனாலும் இவங்க உறுதியாகவே இருந்தாங்க. இவங்ககிட்ட யுத்தம் பண்ணுறதுக்கு நான் தான் யோசிக்க வேண்டியிருக்கு. எப்போ போனாலும் எனக்கே தோல்வியாக இருக்குது, இவங்களே வெற்றி அடைகிறாங்க. அந்த சர்டிஃபிகேட்டும் மாயை கொடுக்கும், பிரகிருத்தியும் கொடுக்கணும். தமோ பிரதானமாக இருந்த என்னை நல்ல சாந்தியின் வைப்ரேஷன் கொடுத்தாங்க, எனக்கு சக்தியின் வைப்ரேஷன் கொடுத்தாங்க, தூய்மையின் வைப்ரேஷன் கொடுத்தாங்க, அன்பின் வைப்ரேஷன் பரப்புனாங்க. அந்த பிரகிருதி அதனால நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கோம் இல்லையா? அது எந்த அளவுக்கு நடந்திருக்குன்ற கணக்கை பார்ப்பார். பிரகிருதி வந்து பேசுமா அப்படின்னா பேசாது. பிரகிருதிக்கு இவங்க கொடுத்த பங்கு என்னன்னு செக் பண்ணுவார் பாபான்னு அர்த்தம். மாயை எதிராகும் போது இவங்க எப்படி மாயை ஜெயித்தார்கள் அல்லது தோற்றார்கள்ன்ற கணக்கு எடுக்கிறது தான் அது. மாயை வந்து பேசுமான்னா பேசாது. மற்றபடி பரமாத்மாவும் சர்டிபிகேட் கொடுக்கணும். அதுல வந்து அவர் தந்தையா, ஆசிரியரா, நண்பனா, காதலனா, சத்குருவா, தாத்தாவா, வைத்தியனா, எல்லா ரீதியிலும் இந்த குழந்தை என்னை எப்படி யூஸ் பண்ணிக்கிச்சு, எந்த அளவுக்கு ரிட்டர்ன் கொடுத்துருக்கு, எந்த அளவுக்கு அடாப்ட் பண்ணுச்சு, எந்த அளவுக்கு என்னோட இருந்தது. தாத்தா நினைப்பார் என் கூட ஒரு நாளும் இருக்கவே கிடையாது இவங்க. சத்குரு சர்டிஃபிகேட் கொடுக்கணும். என்னை ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருந்தாங்க, என் கூடவே தான் இருந்தாங்க, என்னை ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. டீச்சர் சொல்லணும், நான் சொன்ன கல்வி சரியாக புரிஞ்சுக்கிட்டாங்க.
அதனுடைய அர்த்தத்தை சரியா புரிஞ்சுக்கிட்டாங்க. அனர்த்தமா புரிஞ்சிக்காம அர்த்தமாவே புரிஞ்சுக்கிட்டாங்க. தந்தை சொல்லணும், அந்த ஆத்மான்ற பிரிவு கொடுத்த இவங்க தேகமா வாழ்ந்தாங்க, இல்ல ஆத்மாவா தான் வாழ்ந்தாங்க, அவர் கொடுக்கணும் சர்டிபிகேட். இப்படி தந்தையும் சர்டிபிகேட் கொடுக்கணும் பல சம்பந்த ரூபத்துல. இதுக்கப்புறம் நம்ம மனசாட்சி, நம்ம மனம் ஏற்கனவே பார்த்தோம் இல்லையா, நம்ம மனதும் நமக்கு சர்டிபிகேட் கொடுக்கணும். நான் பல எது வந்தாலும் நமக்கே தெரியும் இல்லையா, நம்ம என்ன சுச்சுவேஷன் வந்தாலும் நம்ம எப்படி அதை கடந்து போகிறோம், எங்கே நம்ம வீக்காக இருக்கோம், எங்கே நம்ம உறுதியாக இருக்கோம், அது தன்னுடைய மனசே சொல்லும். கடைசி நேரத்தில் இல்லை, எனக்கு கொடுத்த நாட்களை நான் சரியாக பயன்படுத்தினேன், இதில் வேஸ்ட் பண்ணலை, நெகட்டிவாக பண்ணலை, யாருக்கும் நான் எதுவும் செய்யலை, தந்தையே பிரதானமாக இருந்தார், என்னுடைய தேவைகளை நான் பின்னால் வச்சேன், தந்தையினுடைய வார்த்தைகளை முன்னாடி வச்சு நடந்தேன் அப்படின்னு தனக்கே ஒரு திருப்தி இருக்கும் இல்லையா. தனக்கு சமமாக பலரை நான் உருவாக்கினேன், நான் என்னுடைய ஆற்றலை நான் உலகத்திற்கு கொடுத்தேன், எனக்கான பணியை நான் லௌகீகத்திலும் செஞ்சிருக்கிறேன், அலௌகீகத்திலையும் செஞ்சிருக்கிறேன், தந்தைக்கு முன்னாடியும் நான் வந்து சரியான குழந்தை. அவர் எல்லாத்துக்குமே டைரக்ஷன் கொடுக்குறார் இல்லையா. தனிப்பட்ட ஒவ்வொரு வாழ்க்கை வாழக்கூடியவர்களுக்கும் டைரக்ஷன் இருக்கு வாணியில. அப்போ எனக்கான வாழ்க்கைக்கான டைரக்ஷன் எனக்கு கொடுத்துருக்கிறத நான் ஃபாலோ பண்ணேன், நான் நிறைவா இருக்கிறேன் தன் மனசும் சொல்லணும். இத்தனை சர்டிஃபிகேட்டையும் பார்த்து தான் தீர்மானம் ஏற்படும். ஒவ்வொரு தனித்தனி ஆத்மாவுக்கும் இது பொதுவானது. அந்த ரீதியில பாபா என்ன சொல்றார், குழந்தைகளை பார்த்துக்கோங்க, பெற்றோர்களை கவனிச்சுக்கோங்க, குடும்பத்தின் தேவைகளை பூர்த்தி பண்ணுங்க, நியாயமான தேவைகளை பூர்த்தி பண்ணுங்க, நியாயமான விருப்பங்களை நிறைவேற்றுங்க, அன்பு மாறாம இருங்க, சிநேகமா இருங்க, பற்றில்லாம இருங்க. அது கடமை. தேவைகளை பூர்த்தி பண்ணுங்கன்ற கடமை. ஏன் கடமை? நம்ம பூர்வ ஜென்ம கர்ம கணக்குகள் அவர்கள் மூலமா தான் உட்கார்ந்துருக்கு, நம்மை சுற்றி இருக்கிறவர்கள் மூலம் தான் உட்கார்ந்துருக்கு. அதை நம்ம நிறைவேற்றி முடிச்சிடணும். அந்த இப்ப எல்லா கணக்கையும் முடிக்கிற நேரம் இது. ஆனால் அதுக்காக அவங்க வந்து இப்போ கல்யாணம் பண்ணிக்கோங்க, குழந்தைய பெற்றுக்கோங்க, அப்படி இப்படி சொல்றாங்கன்னா அங்க வந்து நாம வந்து நேரடியா மறுக்கிற போது அவங்களுக்கு அவங்க இடத்துல அவங்க சொல்றதுதான் சரி. நமக்கு அடுத்து நம்ம குழந்தைக்கு யாரு, நம்ம இருக்கிற வரலையும் சாப்பிட்டியா தூங்குனியான்னு சொல்லுவோம். நமக்கு அடுத்து தனிக்கட்டியா இருக்கிற குழந்தைய யார் பார்த்துக்குவாங்க நல்லது கெட்டதுக்குன்ற அந்த உலக வாழ்க்கையில இருக்கிறவங்க அப்படிதான் சிந்திப்பாங்க. அவங்க இடத்துல அவங்களுடைய நியாயம் இருக்கு. ஆனா நாம என்ன பண்ணணும், அது வேண்டாம்னு நம்ம ஏன் தவிர்க்கிறோம்னு நமக்கு தான் தெரியும். அதை நேரடி சொன்னா அதை அவங்க எடுத்துக்கிற புரிஞ்சிக்கிற இடத்துல அவங்க இல்லாத போது வேற யுக்திகளை பயன்படுத்த சொல்றார் பாபா. நேரடியா மோத சொல்லலை.
அங்கே யுக்திகளை பயன்படுத்த சொல்றார். நிறைய யுக்திகள் இருக்கு இல்லையா நமக்கு. இன்றைய உலக காலகட்டம் எப்படி இருக்கு, சூழ்நிலை எப்படி இருக்கு, திருமண வாழ்க்கையெல்லாம் எப்படி இருக்கு, எவ்வளவு பந்தனங்கள் இருக்கு, ஒன்றை அடையிறதுக்கு 99 சிரமப்பட வேண்டி இருக்கு. இதெல்லாம் புரிய வச்சு, அதுவும் இல்லாமல் இன்றைய திருமண வாழ்க்கை இளம் வயதுலேயும் ஆகுதுன்னு ஒன்றும் கிடையாது. ஒரு நடு வயதில் கூட திருமணம் பண்ணிக்கிறவங்க நிறைய இருக்காங்க. அப்படி ஏதோ ஒன்று நான் முன்னால் பண்ணிக்கிறேன், இன்னும் எனக்கு பக்குவம் வேணும், இன்னும் எனக்கு சாமர்த்தியம் போகிறது, இன்னும் எனக்கு அதில் வந்து என் மேலேயே எனக்கு நம்பிக்கை இன்னும் வரல, ஏதோ ஒன்று சொல்லி பண்ணிக்க மாட்டேன்றதை விட்டுட்டு பண்ணிக்கலாம், இதெல்லாம் அப்படி இருக்குது, இதனால் நான் அப்படி இருக்கேன்னு அவங்களே அதை வந்து யோசிக்கணும். நான் இன்னைக்கு சுதந்திரமாக இருக்கிறேன், ஆனால் சிலருடைய வாழ்க்கையில் இப்படியெல்லாம் ஆகுது இல்லையா, அந்த கஷ்டங்களை என்னால் சகிச்சுக்க முடியும். அதெல்லாம் உதாரணங்களை புரிய வச்சு சரிப்படுத்த முயற்சிக்கலாம். இப்போ வேலைக்கு போகணும், சம்பாதிக்கணும்னு சொல்கிறாங்க அப்படின்னா, உத்தியோகம் புருஷ லட்சணம்ன்றது உலக நம்பிக்கை, எல்லாருக்கும் இருக்கிற இயல்பான ஒரு கருத்து தான் அது. நாம் வந்து ஐடியலாக வீட்டிலேயே உட்காந்து இருக்கிறது போதும், நான் அப்படியே இருப்பேன் அப்படின்றது அந்த பக்குவம் இருக்கிறவங்க அதை ஏற்றுப்பாங்க. பக்குவம் இல்லாதவர்கள் 4 பேர் எப்படி போய் உழைக்கிறாங்க, சம்பாதிக்கிறாங்க, நீ ஏன் இப்படியே இருக்க அப்படின்னு எல்லாத்துலேயுமே நம்ம அங்கே சோடை போகிற மாதிரி இருந்தால் அவங்களுக்கு இன்னும் நிறைய ஒரு மைனஸ் பாயிண்ட்டே தெரியும் நம்மக்கிட்ட. அதனால முடிஞ்ச அளவுக்கு நாம் வந்து மற்ற விஷயங்களில் வந்து ஒரு விஷயத்தை நாம் ஆணித்தரமாக இருக்கிறோம், நான் வந்து உலகியல் வாழ்க்கையில் ஈடுபடலை அப்படின்றத வந்து நாம் மற்ற காரணங்களை சொல்லி நம்ம யுக்தியை அதை தவிர்க்க முடியும். எல்லா விஷயங்கள்லையும் நாம் அவர்களுடைய எதிர்பார்ப்பை மீறணும்னு அவசியம் இல்லை இல்லையா? அதனால அவங்க என்னுடைய பிள்ளையை இப்படி இருக்கேன்னு கவலைப்படுறது அவங்க இடத்துல அது நியாயமாக தான் இருக்கும். அப்போ நான் என்ன செய்யணும்? நம்ம பாபா வந்து வேலைக்கு போகிறத சம்பாதிக்கிறது வேண்டான்னு சொல்லலையே, அதை நம்ம செய்யலாம். இந்த மாதிரி இருக்கிறதுல நான் திருப்தியாக இருக்கலாம்ன்றது நல்ல விஷயமா இருந்தாலும் சில எதிர்பார்ப்புகளுக்காக நாம் இயங்க வேண்டியும் இருக்கு. நாம் என்னதான் விஷயத்தை பொதுவாக சொன்னாலும் ஒவ்வொருத்தரும் அவரவர்களுடைய ஒரு குடும்ப சூழ்நிலை, அந்த குடும்பத்தில் இருக்கிறவர்களுடைய மனநிலை, இதையெல்லாம் தனித்தனியானது. நம்ம பொதுவாக இதை இதை நீங்கள் செஞ்சு தான் ஆகணும், இதை இதை நீங்கள் செய்ய வேண்டாம் அப்படி அட்வைஸ் பண்ண முடியாது. ஏன்னா பாபாவும் அப்படி செய்யறதில்லை. பாபா எதை செய்யறது இல்லையோ நாமும் அதை சொல்ல முடியாது. ஆனால் ஒவ்வொருத்தருக்கும் பாபா சொல்யூஷன் ஜென்ரலாக கொடுத்து தான் இருக்கிறார். இப்போ நம்ம பார்த்தோம் இல்லையா, இத்தனை விதமான சர்டிஃபிகேட்ஸ் நமக்கு சரி பார்க்கப்படும் அப்படின்னு பாபா சொல்லி இருக்கிறத நம்ம மனசில் வச்சுக்கிட்டு நாமே சிந்திச்சு நம்முடைய வாழ்க்கையை நாமே அதை தயார் செய்யணுன்றது தான் இங்கே இருக்கிற விஷயம். அப்போ எல்லாமே சரியாகும் இல்லையா? இன்னொரு விஷயம், அவங்கள அசாந்தி பண்ணுறோம் அப்படின்னா அவங்க அதை தான் ரிட்டர்ன் கொடுப்பாங்க. ஒருவேளை அசாந்தி கொடுக்குறாங்க, சிலருடைய வாழ்க்கையில் எப்படி இருக்கும்னா எல்லாத்தையுமே செய்வாங்க, குடும்பத்தை நல்லா பார்த்துக்குவாங்க, அவங்களுடைய தேவைகளை நிறைவேற்றுவாங்க. தன்னுடைய ஈஸ்வரிய பாதையில் அவங்க போகிறதுனால நிறைய பிரச்சனை பண்ணுவாங்க குடும்பத்தில் இருக்கிறவங்க. அவங்க தேவையெல்லாம் நிறைவேற்றினாலும் நம்முடைய தனிப்பட்ட வாழ்க்கை கூட அவங்க விரும்பும் மாதிரி தான் இருக்கணும், நமக்கு சுதந்திரமே கொடுக்க மாட்டோம்னு சொல்றவங்களும் உண்டு. எல்லா கடமையும் செய்தாலுமே. அப்போ அவங்க எதிர்ப்புகளை காட்டுறாங்க அப்படின்னு சொன்னா நீங்க ஏன் அதுக்கு வசமாகறீங்கன்னு பாபா கேட்கிறார். அசாந்தி கொடுக்குறாங்கன்னா நீங்க ஏன் வாங்குறீங்க? துக்கம் கொடுக்குறாங்கன்னா நீங்க ஏன் வாங்குறீங்க? துக்கத்தை கொடுக்காதீங்க, துக்கத்தை எடுக்காதீங்கன்னு தானே பாபா சொல்றாரு. அசாந்தியை பரப்பாதீங்க, அசாந்தியை உள் கொண்டு வராதீங்க. இதுதான் நமக்கான முயற்சி. முதல்ல நம்ம கடமைகளை செஞ்சே ஆகணுன்ற ஒரு உறுதி நமக்கு வேணும். அதையும் கடந்து சில அசாந்தி துக்கம் தரக்கூடிய காரியங்கள் நடந்தா நம்ம மனசுப்படி நம்ம சரியா இருக்கிறோன்ற திருப்தியோட இந்த அசாந்தி துக்கத்தை எடுத்துக்காதவங்களா வாழறது தான் புருஷார்த்தம். அதை பத்தி அவங்க அவங்களே சுயமாவே உட்கார்ந்து யோசிச்சு, ஒருவேளை பலகீனம் இருக்கு எனக்கு, ஒருத்தர் யாராவது ஒரு சின்ன வார்த்தை சொன்னா உடனே நான் அசாந்தி ஆகிறேன், துக்கப்படுறேன் அப்படின்னா அந்த பலகீனத்தை நீக்கணும் அப்படின்னா நான் என்ன செய்யறது? அந்த குழப்பமே வேண்டாம். பாபா என்ன சொல்றாங்க, குழந்தை நீ குழம்பவே வேண்டாம், நீ எப்பவுமே திருப்தியா இரு, நீ நிம்மதியா இரு, நீ சந்தோஷமா இரு, நீ சுகமா இரு, உன் கவலைகளை என்கிட்ட கொடுத்துருன்றார். என்கிட்ட வந்து சொல்லு, உன் கவலை என்ன, உன் கஷ்டம் என்ன, என்கிட்ட சொல்லுன்றார். அதை நீக்கிறதுக்கு தான் அப்பா கூட இருக்கார் இல்லையா? சர்வ சக்திவான் அப்பாவாவே கடவுளே கூட இருக்கார் இல்லையா நமக்கு. அதனால நாம என்ன செய்யறதுன்னு திகைப்பே நமக்கு வேண்டாம், பயமே வேண்டாம். எல்லாமே அவர்கிட்ட நம்ம பேசும்போது நமக்கு என்ன செய்யணுன்ற புத்தி சக்தியாவது அவர் கொடுப்பார், அல்லது இயங்கக்கூடிய வலிமையை கொடுப்பார்.
நமக்கே புரிதலை ஏற்படுத்துவார். நம்முடைய பிரச்சனையை சால்வ் பண்ண ஒரு உபாயத்தை நமக்குள்ள விதைப்பார். அப்போ நமக்கு எல்லாமே சரியாயிடும். பாபாவின் துணையை எடுத்துக்காம நாமளா தனியாக உட்காந்து நம்ம நேரத்தை கடத்திடக்கூடாது, வீணாக கடத்திடக்கூடாது. ஒரு நெகட்டிவ் கணக்கையும் உருவாக்கி கூடாது. அதில் கவனம் வச்சா எல்லாமே சரியாயிடும். ஓம் சாந்தி.